சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு இலவச சேவை வழங்கி வரும் இதயங்கள் அறக்கட்டளை தனது சேவையை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த இருப்பதாக அதன் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சைகளை கடந்த 7 வருடங்களாக கோவையை சேர்ந்த இதயங்கள் அறக்கட்டளையினர் செய்து வருகின்றனர். அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தலைமையில் 7 மாதம் குழந்தைகள் முதல் 20 வயது உள்ள மாணவ மாணவிகள் வரை தமிழகத்தில் மட்டும் 20,000 குழந்தைகள் இவரிடம் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இதயங்கள் அறக்கட்டளையின் 7ஆம் ஆண்டு விழா கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள கெட்டிமேடம் மகால் அரங்கில் நடைபெற்றது. இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக எழுத்தாளர் வரலோட்டி ராசி சீட்ஸ் கவிதா ராஜேந்திரன், ஜிடி தொண்டு நிறுவனங்கள் அஞ்சனா குமார், KMCH மருத்துவமனையின் துணைத் தலைவர் தவமணி பழனிசாமி, மருத்துவர் முருகானந்தம், லக்ஷ்மி செராமிக்ஸ் நிறுவனர் முத்துராமன், டெக்ஸ்வேலி நிறுவனர் ராஜசேகர், ஆடிட்டர் PS Srinivasan, Shahi exports ஸ்வாசியா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இதயங்கள் அறக்கட்டளை வாயிலாக இலவச சிகிச்சை பெறும் குழந்தைகள், மாணவ மாணவிகள் அவர் தம் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன், 2017இல் 10 குழந்தைகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட இதயங்கள் அறக்கட்டளை தற்போது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ள 2000 குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சைகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார். மேலும் இதயங்கள் அறக்கட்டளை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் சேவை செய்து வருவதாக குறிப்பிட்ட அவர், இந்த பணியை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த உள்ளதாக அவர் கூறினார். ஒரு மொபைல் டயாபடிஸ் கிளினிக் வாகனம் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சென்று டைப் 1 டயாபடிஸ் உள்ளவர்களுக்கு சிகிச்சை வழங்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர். நான் ஒரு தலைமை சர்க்கரை நோய் மருத்துவர். இப்போ தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகள் ஏழ்மையில் இருக்காங்க. முதல் வகை சர்க்கரை நோய். இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் இன்சுலின் ஊசி 4 வேளை போட வேண்டும். இதை தவிர 3-4 தடவை சுகர் பார்க்க செக் பண்ணும். அண்ட் ஒழுங்காக பண்ணவில்லை என்றால் பல குழந்தைகள் கிட்னி ஃபெயிலியர், கண்குருடாகுதலில் தவறிவிடுகிறார்கள் 20 வயதுக்குள்ளார. ஸோ இதயங்கள் அறக்கட்டளையின் கனவு என்னன்னா, ஒரு ஏழ்மையில் இருக்கும் இன்சுலின் போடும் குழந்தை கஷ்டப்படக்கூடாது. ஸோ இப்போ இன்னைக்கு இதயங்கள் அறக்கட்டளையின் 7வது ஆண்டு விழா. இந்த 7 வருடத்தில் இப்போ 2000 குழந்தைகள் தமிழகம் முழுக்க நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் அனைத்து அரசு மருத்துவமனை குழந்தைகளை இப்போ நாங்கள் தான் சப்போர்ட் பண்றோம். இந்த குழந்தைங்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த இன்சுலின், பேனா வகையில் நீடில், சர்க்கரை பார்க்கும் சாதனம், குளுக்கோமீட்டர் ஸ்ட்ரிப்ஸ், இன்சுலின் பம்ப் என்ற ஒரு சாதனம். இது ஊசியே கிடையாது, எல்லாமே பட்டன்ல இருக்கு. இதை தவிர அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் கல்வி அண்ட் தாய்மார்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை ரைஸ் பண்ற ப்ராஜெக்ட்ஸ், மாட்டு தானம், கடை வைத்து தருதல், தையல் மிஷின் தருதல், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
பட் இன்னும் பெரிய பணி இருக்கு. இன்னைக்கு 7வது ஆண்டு விழாவில் நாங்கள் என்ன சபதம் எடுத்திருக்கோம்னா, தமிழகத்தில் ஒரு குழந்தையை நாங்கள் கைவிடப் போவதில்லை. இன்னும் ஒரு 6000 குழந்தைங்களை சப்போர்ட் பண்ற கட்டாயத்தில் இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து இந்த செய்தியை இன்று இதை பரப்பியதற்கு மனம்.